Mahatma Gandhi was born in October two, eighteen sixty-nine in Porbandar.
என்னது சத்தம் கொஞ்சம் ஓவராக இருக்குது?
He is also known as Father of Nation.
புள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்குது, போய் ஒரு டீயை போட்டு கொண்டுட்டு வருவோம். இது வேற வீட்டுக்காரர் தான், நானே கூப்பிடலான்னு நினச்சேன். எங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்ம பொண்ணு விழுந்து விழுந்து படிக்கிறாங்க.
பார்த்துடி, கீழே விழுந்து ரொம்ப அடிக்கீது பற்ற போகுது.
ஐயோ சிரிப்பு வரல, அப்புறமேல் ஞாபகப்படுத்துங்க, சிரிக்கிறேன். நம்ம பொண்ணு காலையிலேருந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறா, நல்ல மார்க் எடுத்துருவான்னு சொன்னேன்.
ஓ சரி சரி, பாப்பாவுக்கு டீ ஸ்நாக்ஸ்லாம் போட்டு கொடு.
ம் போட்டு கொடுக்குறேன். நீங்கள் வரும்போது பால் மட்டும் வாங்கிட்டு வாங்க. பாப்பாவுக்கு காலையில் நேரமே காஃபி போட்டு கொடுக்கணும்.
சரி வாங்கிட்டு வரேன். வேறு ஏதாவது வேணும்னாலும் கிளம்புறதுக்கு முன்னாடி கால் பண்ணு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது வேணும் இது வேணும்னு மறுபடியும் கடைக்கு போக வச்சிட்ருக்காத, சரியா?
பால் மட்டும் போதும், அது மட்டும் வாங்கிட்டு வாங்க.
ஆ ஓகே சரி வச்சிட்றேன்.
மறுபடியும் யாரா கால் பண்ணுறது? புது நம்பராக இருக்குதே. ஹலோ, யார்?
ஹலோ ஆன்ட்டி, நான் வசுவோட ஃப்ரெண்டு பேசுகிறேன். அவ என்ன பண்ணுறா? நான் மேக்ஸில் ஒரு டவுட் கேட்கணும், அவகிட்ட கொடுக்குறீங்களா?
மேத்ஸா? ம், நாளைக்கு என்ன எக்ஸாம்மா?
Mathematics aunty.
Mahatma Gandhi was born in October two, eighteen sixty.
ஆ ஆ இருக்கேம்மா. நான் கொஞ்ச நேரம் கழித்து அவளை கால் பண்ண சொல்கிறேன். ஆ ஓகேம்மா, வச்சிட்றேன்.